தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. கர்தம முனிவர் கண்களை மூடி பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் வைகுந்தனை நினைத்து ஆழ்ந்த தியானத்தில் இருக்கிறார். நாராயணனோ அவருடைய தவத்தையும் பக்தியையும் கண்டு உருகி போகிறார். உடனே பாற்கடலிலிருந்து முத்து போன்ற ஒரு திவலை தெரித்து கர்தமரின் உயிரோடு கலந்தது. ரிஷியின் உடல் சிலிர்த்தது. எம்பெருமான் கருடாழ்வாரோடு வந்து இறங்குகிறார் அந்த இடத்திற்கு. மெல்ல முனிவருக்கு அருகேவும் வருகிறார். முன்னும் பின்னும் நடந்து தான் அங்கு வந்திருப்பதை நடைபழகி காண்பிக்கிறான் அந்த நாராயணன். கண்களில் நீர் பெருகியது. மகாவிஷ்ணு மெல்ல மறைந்து விடுகிறார். கர்தமர் கண் திறந்து பார்த்த பொழுது தன் ஆசிரமத்தைச் சுற்றிலும் துளசியின் வாசம் விடாது வீசிக்கொண்டிருப்பதை உணர்ந்தார். ஆச்சரியமாக அதில் வில்வத்தின் மணமும் மிகுந்திருந்தது. கர்தம மகரிஷி தன்னைத்தானே பார்த்து கொள்கிறார். வைகுந்தனின் அம்சமான ஒரு ஜீவன் தமக்குள் தோன்றப் போவதை உணர்ந்து விடுகிறார். தன் மனைவி தேவஹீதியிடம் விஷயத்தை சொல்ல அவளும் அகமலர்ந்தாள். தேவியின் அருளால் தாய்மை அவளை சூழ்ந்தது. தெய்வ குழந்தையும் பிறந்தது. குழந்தைக்கு கபிலர் என்று திருநாமத்தை சூட்டினர். குழந்தை பால பருவத்திலேயே குருவாக அமர்ந்தான். தாயிடமும் தந்தையிடமும் நான் மறைகளையும் விவரித்து பேசினான். பக்தி யோக பாதையை பதம் பிரித்து காட்டினான். இறப்புக்கு பிறகு ஜீவனின் நிலையினை அடுக்கடுக்காக எடுத்துச் சொன்னான். வேதங்களிலிருந்து உதாரணங்கள் சொல்லி சந்தேகங்களை தீர்த்து வைத்தான். சாங்கிய யோகத்தை விவரித்து பேசினான். குழந்தையை சுற்றிலும் ஞான பசி மிகுந்தவர்கள் எப்பொழுதுமே சூழ்ந்திருந்தார்கள். பருவ வயதை அடைந்த கபிலர் தன் ஞான பிரகாசத்தை உலகெங்கும் பரப்ப புறப்பட்டு விட்டார். துன்பத்தில் உழலும் மானிடர்களையும் பேரின்ப பாதையில் பயணிக்கும் ஞானவான்களையும் சரியான பாதை காட்டி அவர்களை சர்வேஸ்வரனின் பாதம் பற்றச் செய்தார். நாராயண அம்சம் நிறைந்திருந்த போதிலும் அவருக்குள் சிவ கனல் இடையறாது எரிந்து கொண்டே இருந்தது. ஒரு கையில் சிவலிங்கமும் மறு கையில் வில்வ தளிரையும் ஏந்தி கொண்டிருப்பார் எப்பொழுதுமே. ஈசனை அடைய வேண்டும் என்று வந்தவர்களுக்கெல்லாம் கையில் இருக்கும் சிவலிங்கத்தை காட்டி இதை பூஜித்து வா என்று சைகையால் கூறுவார். வயது கூடிக்கொண்டே போனாலும் ஒவ்வொரு தலமாக தளராமல் நடந்தார். பாரதத்தின் தென்பாகத்தில் வில்வ காடுகள் அடர்ந்த ஒரு தலத்தை காண்கிறார். பசு கூட்டம் ஒன்று அந்த பிரதேசத்தில் மேய்ந்தபடி இருக்கிறது. ஞானியின் பாத நிழலில் ஒதுங்கி தம்மை கரையேற்றிக் கொள்ளும் அற்புத சக்தி படைத்த பசுக்கள்தான் அவை. கபிலர் வில்வவனத்தில் கண்மூடி அமர்கிறார். பெருவெளியில் பறக்கும் ஞான பறவையாக பேரானந்த ஆகாயத்தில் சிறகு விரித்து பறக்கிறார். அங்கிருந்த பசுக்கள் எண்ணிலடங்கா ஆண்டுகளாக அவருக்காக பாலை பொழிந்து கொண்டே இருந்தன.
அந்த வில்வாரண்யமே கயிலையாக மாறியது. அவர் சிவத்தோடு ஏகமாக கலந்ததால் வில்வாரண்யத்தின் மையத்தில் ஈசனே அதை மெய்ப்பித்தது போல சுயம்பு சிவமாக சுடர்விட்டு பிரகாசித்தான். வில்வாரண்யம் என்று அழைத்தவர்கள் எல்லோரும் கபிலாரண்யம் என்று சொல்லி மகிழ்ந்தார்கள். அந்த பகுதியில் பசுவை மேய்த்து கொண்டிருந்த இடையன் ஒருவன் தன்னுடைய காராம் பசு ஒன்று புற்றுக்குள் பாலை பொழிவதைக் கண்டு அதிர்ந்து போகிறான். கோபத்தால் சாட்டையால் அந்த பசுவை விளாசுகிறான். சவுக்கடியை தாங்க முடியாத பசு நிலை தவறி புற்றுக்குள் கால் வைத்து இடறி விழுந்து விடுகிறது. மடங்கிய காலை சட்டென்று வெளியே இழுக்க புற்று சிதைந்தது. சிவலிங்க ஜோதி அங்கிருந்து வெளிப்பட்டது. அதனின்று இரத்தமும் பீரிட இடையன் இதென்ன விசித்திரமாக இருக்கிறதே என்று பயந்து போய் அங்கிருந்து ஓடிச் செல்கிறான் ஊருக்கு. ஊருக்கு சென்று மக்களை அழைத்து வருகிறான். விஷயம் எங்கும் பரவியது. அன்றைய மன்னனாக இருந்த சோழ அரசனின் செவிக்கும் எட்டியது. ராஜ குருக்கள் விழித்து கொண்டார்கள். நல்லதொரு விஷயமாயிற்றே என்று அரசனிடம் சந்தோஷமாக கூறினார்கள். இதற்கு முன்பு புற்றுக்குள் பால் சொரிந்த புராணங்களை அரசருக்கு எடுத்து கூறினார்கள். அரசனும் இந்த தலம் என்னவாக இருந்திருக்கும் என்று புராணத்தை பழுதரக் கற்ற பண்டிதர்களை அணுகி விசாரிக்கிறான். அவர்கள் கபிலாரண்யம் என்று அழைக்கப்பட்டதாக ஓலைகளை ஆதாரம் காட்டி விளக்க சோழ மன்னன் மகிழ்ச்சியில் திளைத்து போகிறான். அவையோரை அழைத்து சாத்திர பிரகாரம் கோவில் ஒன்று அங்கு எழுப்ப வேண்டும் என்று கட்டளையிடுகிறான். கபிலரின் ஆசியால் திருக்கோவில் வளர்ந்தது. இன்றும் அருள் பெருக்கி நிமிர்ந்து நிற்கிறது அந்த கோவில். இப்பேற்பட்ட வியப்பூட்டும் விஷயங்கள் நிறைந்த ஆன்மீக கருவூலம்தான் சென்னை தாம்பரத்திற்கு அருகில் இருக்கும் மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் திருக்கோவில். இன்றைய காணொலியில் இந்த ஆலயத்தின் சிறப்புகள், ஸ்தல வரலாறு ஆகியவற்றை தான் பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் திருக்கோவில் கபிலரின் திருப்பாதம் தாங்கிய பூமி. சுந்தர சோழன் மற்றும் ராஜராஜ சோழன் காலத்திலேயே கருவறை அமைக்கப்பட்டு விட்டிருக்கிறது. வீரராஜேந்திரனும் இரண்டாம் குலோத்துங்க சோழனும் அந்த ஆலயத்தின் சில பகுதிகளை, சில மண்டபங்களை உருவாக்கியிருக்கிறார்கள். ஜெயங்கொண்ட சோழ மண்டலத்து என்று தொடங்கும் கல்வெட்டில் நெடுங்குன்ற நாட்டு மாடம்பாக்கம் என்றே இந்த தலத்தின் பெயர் அளிக்கப்பட்டிருக்கிறது. தேனுபுரீஸ்வரரை சிற்றெறி ஆளுடைய நாயனார் என்று அந்த கல்வெட்டில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். சென்னையின் ஒளிச்சுவடே இல்லாத நிசப்தமான பூமிதான் மாடம்பாக்கம். தாம்பரத்திலிருந்து ராஜ கீழ்ப்பாக்கம் வழியாக சேலையூர் செல்லும் வழியில் மாடம்பாக்கம் அமைந்திருக்கிறது. கோவிலின் கோபுரத்திற்கு பக்கத்திலேயே விரிந்து பரந்திருக்கும் திருக்குளத்தை உரசியபடி நம்மை கடந்து செல்கிறது தென்றல்.
இதற்கு கபில தீர்த்தம் என்று பெயர். 150 வருடத்திற்கு பிறகுதான், அதாவது கடந்த 2008ஆம் ஆண்டுதான் பிரம்மோற்சவம் நடந்தேறியது இந்த ஆலயத்தில். பங்குனி உத்திர திருக்கல்யாண தெப்ப திருவிழாவானது மிக விமர்சையாக ஒவ்வொரு ஆண்டும் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. ஆலயத்தின் கோபுர நுழைவு வாயில் படியில் தொடங்கி கோவிலின் கருவறை சிற்பங்கள் கலை நுணுக்கம் காட்டுகிறது. என்ன அழகழகான சிற்பங்கள்! இவற்றையெல்லாம் செதுக்கிய சிற்பிகளுக்கு நாம் தலைவணங்கியே ஆக வேண்டும். கோவிலின் கொடிமரத்திற்கு அடுத்து நந்தி மண்டபத்தை ஒட்டியுள்ள தூண்கள் நம்மை வியப்பின் உச்சிக்கே கொண்டு சென்றுவிடும். கிட்டத்தட்ட 18 தூண்களின் நடுப்பக்கத்திலும் அதிநுணுக்கமான உளி வித்தையை காட்டியிருக்கிறார்கள் சிற்பிகள். குறிப்பாக குழல் ஊதும் கண்ணனின் மந்தகாச சிரிப்பையும், அர்த்தநாரீஸ்வரரின் கம்பீர குழைவையும், அயக்ரீவரான பரிமுக பெருமானின் வேதச் செறிவு மிகுந்த முகத்தையும், கங்கையை தலையில் தரித்த கங்காதரேஸ்வரரின் கருணையையும் கற்களில் கொண்டு வந்து உயிர் கொடுத்திருக்கிறான் சிற்பி. செஞ்சி நாயக்கர் காலத்திலேயே இந்த மண்டபம் உருவாகி இருக்க வேண்டும். அதிலும் இந்த தூணில் இருக்கும் சரபேஸ்வரரின் புடைப்பு சிற்பம் பார்ப்பதற்கு மனம் நெகிழ்ந்து போகிறது. அதனாலேயே தனி சன்னதியின் அத்தனை மரியாதைகளோடும் இந்த தூணுக்கு ஞாயிற்றுக்கிழமை ராகு கால வேளையில் சிறப்பான பூஜைகள் நடந்தேறுகிறது. சில ஞாயிற்றுக்கிழமைகளில் 1000ஐ தாண்டுகிறது பக்தர்களின் கூட்டம். ஆற அமர இந்த மண்டபத்தை பார்த்து புரிந்து கொள்ள 6 நாட்களாவது ஆகும். அவ்வளவு சிற்பங்கள். உள்ளே அன்னையின் தனி சன்னதி அமைந்துள்ளது. தேனுபுரீஸ்வரர் என்னும் நாமத்திற்கு இணையாக தேனுகாம்பாள் என்னும் திருப்பெயரோடு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறாள் அன்னை. புற உலகின் தொடர்பை அறுத்து அக உலகை திறக்கச் செய்யும் மகத்தான சந்நிதியாக இந்த அன்னையின் திருச்சன்னதி விளங்குகிறது. கருவறைக்கு உள்ளே ஸ்ரீ சக்கரத்துடன் அபய வரத அஸ்தங்களும் பாச அங்குசமும் கொண்டு 4 திருக்கரங்களுடன் புன்னகை பூத்து நிற்கிறாள் தேனுகாதேவி. கருவறையை ஒட்டியுள்ள மண்டபத்தின் மத்தியின் மேல் விதானத்தில் நவாசிரிய எந்திரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கு நேரெதிரில் மூலவரான தேனுபுரீஸ்வரர் பேரருள் பெருக்கியபடி வீற்றிருக்கிறார். ஒரு சிற்பச் சோலையின் மத்தியில் தன்னிலவாக அருளாட்சி செய்கிறார் ஈசன். வெண்ணீற்று மனம் மனதை நிறைக்கிறது. வயிறு பார்த்து பரிமாறும் தாயை போல வேண்டுவனையாவும் தானாக தேனுபுரீசரின் அருளால் கிடைத்து விடுகிறது. திரும்பிய பக்கங்களிலெல்லாம் தூணுக்கு தூண் சிற்ப காவியம் பேசுகிறது. சிறு வாழைத்தண்டு அளவுள்ள லிங்க மூர்த்தமாக எழுந்தருளியிருக்கிறார் ஈசன். பசுவின் குளம்பு பட்டதால், அதாவது பசுவின் கால் தடம் பட்டதால் அந்த சிவலிங்கத்தில் சற்று பிறை வடிவத்தில் ஒரு பின்னத்தையும் பார்க்க முடிகிறது. வெள்ளி கவசம் கொண்டு அந்த பின்னத்தை மூடி மறைத்திருக்கிறார்கள். கருவறை வாயிலிலேயே தலத்தின் முதல் நாயகரான கபில முனிவர் சற்று உள்ளடக்கமாக தனித்து தூணின் மத்தியில் பெரும் சிரிப்போடு வீற்றிருக்கிறார்.
வலது காலை பின்பக்கம் மடித்து இடது காலை அதன் மீது போட்டு அமர்ந்திருக்கிறார். இடக்கையில் சிவலிங்கத்தை ஏந்தியிருக்கும் கோலம், வலக்கையால் அதை பூஜிக்கும் முறையை பார்க்க மனம் விம்முகிறது. ஒரு ஞானியுடைய பேரின்ப உன்மத்த நிலையை எத்தனை அழகாக சிற்பமாக்கி இருக்கிறார்கள் இங்கு. கபில முனிவர் இடது கையில் சிவலிங்கம் ஏந்தி வலது கையால் பூஜித்தால் அவருக்கு தோஷம் ஏற்பட்டது என்றும் இந்த கோவிலை பற்றி ஒரு வரலாறு கூறப்படுகிறது. அதாவது சிவலிங்கத்தை இடது கையில் வைத்திருந்ததால் தோஷம் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் அது அவ்வளவாக ஏற்புடையதாக இல்லை என்றே எமக்கு தோன்றுகிறது. ஏனெனில் ஸ்ரீமத் பாகவதத்தில் சுகபிரம்ம ரிஷி கிட்டத்தட்ட 10 அத்தியாயங்களுக்கு கபிலரின் தவ மேன்மையை, அவருடைய சாங்கிய யோகத்தை ஏற்றம் கொடுத்து பேசியிருக்கிறார். சகலத்திலும் ஈசனை பார்த்து ஈசனோடு ஈசனாக கலந்துவிட்ட ஒரு பிரம்ம ஞானிதான் கபிலர். தன் உபதேசமாக இடதுகையில் தாங்கியுள்ள சிவலிங்கத்தை காட்டி இதை பூஜியுங்கள் என்று சொல்லியிருக்கிறாரே தவிர அதை தோஷமாக கற்பித்துக் கொள்ளவே கூடாது நாம். உட்பிரகாரத்தில் உள்ள பெருமாளை சேவித்து முருகனை வணங்கி கஜபிருஷ்ட விமான அமைப்பை பார்த்து வியந்து நிற்க வேண்டும். கோவிலை வலம் வந்து கொடிமரத்தில் வீழ்ந்து நிமிரும் பொழுது கபிலரின் அருள் நெஞ்சில் நிறைந்து விடுகிறது. சென்னை தாம்பரத்திலிருந்து வேளச்சேரி சாலை வழியாக ராஜ கீழ்ப்பாக்கத்தை அடைந்து அங்கிருந்து மாடம்பாக்கத்தை அடையலாம். தாம்பரம் பேருந்து நிறுத்தத்திலிருந்து சரியாக 10 கிலோமீட்டர் தொலைவில் தான் மாடம்பாக்கம் அமைந்துள்ளது. தாம்பரத்திலிருந்து ஏராளமான நகர பேருந்து வசதிகளும் அமைந்துள்ளது. இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பும் புராண பெருமையும் பெற்ற திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.